அவர்களே, 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வசனம் வருதுங்க. சாத்தானாலே நான் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன், அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. அதாவதுங்க, இன்னைக்கு உங்களோட பிசாசு நம்மளை நிறையா வேதனைக்கு உட்படுத்துகிறான், அப்படித்தானுங்க. அவன் எப்படி வேதனை படுத்துறான்னு கேட்டிங்கன்னா, அவன் வந்து நம்மளை மோசம் போக்குறானாங்க. மோசம்னா தந்திரத்தினால் நம்மளை ஏமாற்றி நமக்கு பிரச்சனைகளை கொண்டு வருகிறானாங்க. அதான் அந்த கடவுள் வந்து நமக்கு நன்மைகளை சம்பாதித்து வைத்திருக்கார் சிலுவையில். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதை நம்ம நம்புறோம். ஆண்டவரே, நீங்கள் சிலுவையில் எனக்கு வியாதியற்ற வாழ்க்கையை கொடுத்துருக்கீங்க, பாவமற்ற எங்கள் பாவங்களெல்லாம் மன்னித்து எங்களை நீதிமான் ஆக்கியிருக்கீங்க, இன்னும் எங்களை வந்து ஒரு ஐஸ்வர்யமுள்ள வாழ்க்கை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. அதெல்லாம் நம்ம நம்புகிறோம், அறிக்கை செய்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் திரும்பவும் ஏன் இப்படி பிரச்சனை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்குது, எதுக்கு தொடருதுன்னு கேட்டிங்கன்னா, அது பிசாசின் தந்திரத்தில் சில சமயம் நம்ம வந்து மாட்டிக்கிறதுனால தாங்க. அது வியாதிலாம் 100% அந்த தந்திரத்தில் நம்ம மாட்டிக்கிறது தாங்க. ஆமாம், பிசாசோட தந்திரம்னு இதில் என்ன தெரியுங்களா போட்டிருக்கு. நீங்கள் அதில் முதலே 2 வசனங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அந்த கொரிந்து சபையில் வந்து ஒரு காரியம் நடக்குதுங்க. ஒருத்தர் வந்து ஒரு குற்றம் செய்துறாரு, அவர் வந்து பவுல்னால் தண்டிக்கப்படுறாரு. அதே வந்து சபையில் எல்லாருக்கும் அவருக்கு ஒரு அசிங்கந்தே, அப்படித்தானங்க. ஆனால் ஜனங்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, அதை பார்த்தோன்னே அவர் கூட பேசாமல், அவர் அந்த குற்றம் செய்துட்டார்ல, அதனால் அவரை மன்னிக்க கூடாது அப்படின்னு நினச்சி அவரை விட்டு ஓரமாக ஒதுங்கி ஒதுங்கி நின்னாங்க. அதுக்கிட்ட அவர் என்ன சொல்கிறாரு, உங்களுக்கு விரோதமாக அவர் குற்றம் செய்தாங்கன்னா நீங்கள் அவனை போய் அன்பு செய்யணும், அவனை மன்னிக்கணும், அவனை ஏற்றுக்கொள்ளணும். அப்போ அப்படி நீங்கள் செய்யலைன்னா பிசாசு தான் உங்களை மோசம் போக்கி தந்திரமாக உங்களை இந்த மாதிரி பிரச்சனையில் இழுத்து விட்டுருவாங்கிறாங்க. அதனால இன்னைக்கு வந்து கடவுள் நமக்கு என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிசாசினால் வருகிற இந்த மன்னிக்க முடியாது, அதாவது பிசாசினால் வருகிற துன்பங்களுக்கு நாம் சிக்கிறோம் பார்த்தீங்களா, இதுக்கு காரணம் நமக்குள்ளே இருக்க மன்னிக்க முடியாத தன்மை தாங்க. சபையிலனாலும் சரிங்க, குடும்பத்தினாலும் சரிங்க, வேறு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையோ வேலை பார்க்குற இடமோ எங்கேனாலும் சரிங்க, உங்களுக்கு விரோதமாக யாராவது தப்பு செய்தால் அவங்கள மன்னிச்சிருங்க, அவங்கள மன்னிச்சு அவங்கள அன்பு செய்யுங்க. உங்களால் அவங்களுக்கு உதவி செய்ய முடியும்னா செய்யுங்க. உங்களோட அன்பை எந்த அளவுக்கு ஏசப்பா காட்டுனாரோ அந்த அளவுக்கு காட்டுங்க. அப்படி செய்யும் போது அந்த பிசாசு வந்து உங்களை மோசம் போக்கி உங்களை தந்துறதுனா அவன் உங்களை எதுவுமே செய்ய முடியாதாங்க. நம்ம கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கும்போது பிசாசு நம்மளை தொடவே முடியாதுங்க. அவன் தொடுறானா ஒரே ஒரு வழியில தாங்க நம்ம அவனுக்கு நம்மளை அறியாமலே நம்ம சான்ஸ் கொடுத்துட்றோம். எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த பகை மூலமாக தாங்க. பகை கூட நம்ம வெளியிலலாம் காட்டவே மாட்டோம், மனசுக்குள்ளே வச்சுக்குவோம், மன்னிக்காமல் இருப்போம். இப்படி இருக்கும்போது மட்டும்தாங்க இதை காரணம் காட்டி பிசாசு என்ன செய்யறான், நமக்குள்ள வியாதிகளை கொண்டு வர்றான், நம்ம குடும்பத்துக்குள்ள தரித்திரத்தை கொண்டு வர்றான், நம்ம குடும்பத்துக்குள்ள சமாதானத்தை குலைச்சிட்றாங்க. இன்னைக்கு ஒருவேளை நீங்கள் இப்படி ஒரு சுச்சுவேஷனில் ஏன் நான் கடவுளை அவ்வளோ தேடுறேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி பிசாசோட பிரச்சனைகள், எனக்கு மட்டும் வியாதி, எனக்கு மட்டும் தரித்திரம், எனக்கு எங்கள் வீட்டில் மட்டும் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படின்னா ஒருவேளை உங்களை நீங்கள் தற்பரிசோதனை செய்து பாருங்கள். யாருக்காவது மன்னிக்காமல் இருக்கீங்களா? இன்னைக்கு உடனே நீங்கள் மன்னிச்சிருங்க, அவங்கள ஏற்றுக்கங்க, அவங்கள அன்பு செய்யுங்க. அப்புறம் கொஞ்ச நாளில் பாருங்கள், நீங்கள் போகிற இந்த பிரச்சனையிலிருந்து முழுசாக விடுதலையாகி நீங்கள் சந்தோஷத்தை அனுபவிப்பீங்கங்க. தேங்க்யூங்க. God bless you.